இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் இஸ்ரேல் காசாவில் போர்க்குற்றங்களை செய்கிறார்கள் என்று சொல்லி சவுத் ஆப்பிரிக்கா தரப்பிலிருந்து வழக்குகளை தொடர்ந்திருந்தார்கள். இப்படி இருக்கிற இந்த வழக்கில் சவுத் ஆப்பிரிக்காவோட பிரேசிலும் இணைந்து கொண்டிருக்காங்கன்ற செய்திகள் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த பிறகு இஸ்ரேல் காசாக்கு நிறைய கொடூரங்களை செஞ்சு கொண்டிருக்காங்க. போர்க்குற்றங்கள் மட்டுமில்லை, இனப்படுகொலையும் இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். தொடர்ந்து தாக்குதலை மேற்கொண்டு இப்போ வரையுமே 57,000க்கும் அதிகமான அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க என்ற செய்திகள் தொடர்ந்து வெளியே வருது. அதுல நிறைய குழந்தைகளும் நிறைய பெண்களும் உள்ளடங்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் இதுல வருத்தத்துக்குரிய விஷயமாக இருக்குன்றே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட இதுல 20,000க்கும் அதிகமான குழந்தைகள் என்று சொல்லப்படுகின்றது. அந்த அளவு குழந்தைகளையும் பெண்களையும் சிவிலியன்ஸை குறிவைத்து தான் இஸ்ரேல் இப்படியான கொடூரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், தாக்குதலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலை அடக்குவதற்கான நடவடிக்கையில அமெரிக்கா, இந்த உலகத்தில் இருக்கின்ற வல்லரசு நாடுகள் ஈடுபடுகிறார்கள் என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகம்தான். பட் சவுத் ஆப்பிரிக்கா மட்டும்தான் இஸ்ரேலுக்கு எதிராக இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் வழக்கை தொடர்ந்திருந்தார்கள். இதனால் சவுத் ஆப்பிரிக்காவுக்கான சப்போர்ட்டாக இருந்து நிறையவே கிடைத்திருந்தது. நிறைய நாடுகள் இஸ்ரேல் செய்வது குற்றம் என்று சொல்லுகின்ற நிறைய நாடுகள் சவுத் ஆப்பிரிக்காவோடு இணைந்திருந்தார்கள். இப்படி இருக்கிறது தான் இப்போ பிரேசிலும் சவுத் ஆப்பிரிக்காவோட இணைந்து இந்த வழக்கில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்கா தரப்பிலிருந்து தொடர்ந்து இஸ்ரேலுக்கான சப்போர்ட்டை கொடுக்கிறபடியாக தான் இஸ்ரேல் தொடர்ந்து இந்த கொடூரங்களை செய்கிறார்கள். அதுவும் தங்களை விக்டிமாக காட்டிக்கொள்வார்கள். இஸ்ரேல் ஏதோ தாங்கள் தான் விக்டிம் அந்த மாதிரி காட்டுவார்கள். பட் உண்மையிலேயே ஈவிலாக செயற்பட்டு கொண்டிருப்பது இந்த இஸ்ரேல் தான். பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யாராவது கேள்வி வைக்கிறார்களா? இல்லை. காசாவில் தாக்குதல் மேற்கொள்றாங்க. Syria, Lebanon, Iraq, Iran, Yemen இப்படி நிறைய இடத்த தாக்குதல் மேற்கொள்கிறார்கள். தாக்குதல் மேற்கொண்டுட்டு நாங்கள் விக்டிம், எங்களை பாதுகாப்பதற்கான தான் நாங்கள் இதனை செய்கிறோம் என்று சொன்னால் எப்படி இதனை ஏற்றுக்கொள்ள முடியும்? இஸ்ரேல் தங்களுடைய லிமிட்டை தாண்டி ஓவரால் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் அமெரிக்காவோட சப்போர்ட் இஸ்ரேலுக்கு இருக்கிறபடியாக தான் இஸ்ரேல் இதனைத்தையுமே செய்கிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. சரி, நெத்தன்யாவுக்கு எதிராக இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் அரெஸ்ட் வாரண்டானது இருக்கு. அப்படின்னால் நெத்தன்யாவை கைது பண்ணுவார்கள் பார்த்தோம் என்றால் இல்லையே, அமெரிக்காவுக்கு போயிருக்கார். இப்படி பல நாடுகளுக்கு நெத்தன்யாகு அவர்கள் போயிருக்கிறாரு. இப்ப வரையும் அவரை கைது பண்ணினார்கள் பார்த்தோம் என்றால் இல்லை. அமெரிக்காவே இந்த இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டை மதிக்காம இருக்கிறாங்க. ஏன்னா இஸ்ரேல் தங்களுடைய நட்பான இஸ்ரேல் செய்கிறது சரி, இஸ்ரேல் எந்த தவறையும் செய்யல. இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்கள் வார் ஹீரோ. இதனை ட்ரம்ப் அவர்கள் தான் சொல்லி இருந்தார். இதனை பற்றிய செய்தியில் எங்களுடைய வீடியோவிலே பார்த்திருந்தோம். அதாவது நெத்தன்யாகு அவர்கள் வார் ஹீரோ, இதனால் அவருக்கு எதிராக போட்ட ஊழல் வழக்கை கேன்சல் செய்யணும் என்று ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தார். போர்க்குற்றங்களையும் இனப்படுகொலையும் செய்கின்ற ஒரு நபர் வார் ஹீரோ என்று சொல்றார் என்றால் இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இப்படி இருக்கையில இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டுக்கு எதிரான பொருளாதார தடையிலேயே அமெரிக்கா தரப்புலேருந்து போட்டிருந்தார்கள். ஆகவே அமெரிக்கா முழுமையான சப்போர்ட்டை இஸ்ரேலுக்கு கொடுக்கிறபடியாக தான் தொடர்ந்து போர்க்குற்றங்களை செஞ்சு கொண்டிருக்காங்க, இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு எப்பதான் தண்டனை கிடைக்கும் என்று தெரியல. இஸ்ரேலுக்கு யார் பாடத்தை போட போறார்கள்? இஸ்ரேல் எவ்வளவு நாளுமே செய்த கொடூரங்களுக்கும் நிறைய தவறுகளுக்கும் அவர்களுக்கான தண்டனையை யார் கொடுக்க போறாங்க என்ற கேள்விதான் பல மத்தியில் எழும்பியிருக்கு. இதெல்லாம் கேட்டால் இஸ்ரேல் கடவுளால் அனுப்பப்பட்ட பிள்ளைகள் என்று சொல்வார்கள், புனித நபர்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள்.
எனக்கு என்ன கேள்வி கேட்க தோணுதென்றால், அதாவது இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுற நபர்கள்ட்ட என்ன ஒரு கேள்வி கேட்க தோணுதென்றால், கடவுள் அப்பாவி குழந்தைகளை கொல்ல சொல்லி ஏதாவது சொல்லி இருக்கிறாரா? இல்லை, காசாவில் இருக்கின்ற அப்பாவி பாலஸ்தீன மக்களை இஸ்ரேல் கொன்று குவித்து கொண்டிருக்கிறார்கள். பட் அந்த இஸ்ரேல்கள், அந்த யூதர்களை கடவுளால் அனுப்பப்பட்ட புனித நபர்கள் என்று சொல்கிறீங்களே, அப்படி என்றால் அந்த கடவுள் குழந்தைகளை கொல்ல சொல்லி எங்கேயாவது சொல்லி இருக்கிறதா என்ற கேள்விதான் எனக்கு எழும்புது. கடவுள் என்ற போர்வையில் ஈவலான விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய ஈவலான நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையை சொல்லணும் என்றால் இவர்கள் கடவுளின் பிள்ளை மாதிரி தெரியல, சாத்தானின் பிள்ளைகள் மாதிரி தான் எனக்கு தோணுது. அந்த அளவுக்கு அவர்கள் கொடூரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரையுமே இஸ்ரேல் எப்படியான கொடூரங்களை செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த உலகம் பார்த்திருக்கு, உலக நாடுகளில் இருக்கிற மக்கள் பார்த்திருக்கிறார்கள். இனியும் இவர்கள் கடவுளின் பிள்ளைகள் என்று சொன்னால் அதில் கேட்டுட்டு ஓம் என்று சொல்லுகின்ற நபர்கள் சுத்த முட்டாள்களாக இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் இஸ்ரேல் தொடர்ந்து காசாக்க குற்றங்களை செய்தோன்றுதான் இருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கான தண்டனையை யாராவது கொடுப்பார்கள் என்று பார்த்தோம் என்றால் அது கேள்விக்குறிதான். அமெரிக்கா இஸ்ரேலுக்கான சப்போர்ட் செய்யும் வரையுமே இஸ்ரேலுக்கான தண்டனையை யாராலையும் கொடுக்க முடியாது. இதே நேரத்தில் இந்த இஸ்ரேலோட ஃபாரின் மினிஸ்டர் உக்ரைனில் வச்சு ரஷ்யா சிவிலியன்ஸுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவதற்கு எதிராக கடுமையான கண்டனங்களை சொல்லியிருக்கார். முதல்ல ரஷ்யா சிவிலியன்ஸை குறிவைத்து தாக்குதலை நடத்துறது இல்லை. அதே நேரத்தில் யார் கண்டனங்களை தெரிவிக்கிறார்கள்? இஸ்ரேல். காசாக்கு இனப்படுகொலை, அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொன்று குவிக்கின்ற இந்த இஸ்ரேல் ரஷ்யாவுக்கு கண்டனங்களை தெரிவிப்பதுதான் சிரிப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஒரு பக்கம் தொடர்ந்து குற்றங்களை செய்வார்கள், அவர்களை மறுபக்கம் போய் மற்ற நாடுகள் அப்படியான குற்றங்களை செய்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு எதிரான கண்டனங்களையும் சொல்வார்களாம். உண்மையிலேயே இவர்களுக்கு அந்த சூடு சுரணை ஏதாவது இருக்கா என்ற கேள்விதான் பல மத்தியில் எழும்பி இருக்கு. பட் இப்போது உலக நாடுகள் இஸ்ரேல் செய்கின்ற கொடூரங்களுக்கு எதிராக ஒன்றிணையாட்டி இந்த கொடூரங்கள் இன்னுமே அதிகரிக்க ஆரம்பிக்கும். கிரேட்டர் இஸ்ரேலை உருவாக்குவதற்கான நோக்கத்தோடு தான் இஸ்ரேல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு சின்ன பகுதி, அதாவது பாலஸ்தீன மக்களோட பகுதியில் கைப்பற்றி வைத்திருக்கின்ற இஸ்ரேல் இப்போது செய்கின்ற கொடூரங்களே ரொம்ப பெருசாகி இருக்கு. இப்படி இருக்கையில் கிரேட்டர் இஸ்ரேலை உருவாக்கி பெரிய நாடாக மாறினார்கள் என்றால் இன்னும் அந்தளவு கொடூரங்களை இந்த உலகத்துக்கு செய்வார்கள் என்பதை நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆகவே இப்போதே உலக நாடுகள் சுதாரித்து கொண்டு இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்றிணைந்து இஸ்ரேல் செய்கின்ற குற்றங்களுக்கான தண்டனையை கொடுத்தால் உலகத்துக்கு நல்லது. அப்படி இல்லாமல் இஸ்ரேலை வளரவிட்டால் கண்டிப்பாக இந்த உலகம் அதுக்கான விளைவுகளை சந்தித்துத்தான் ஆகணும். அதனை யாராலையும் தடுக்க முடியாது. ஆகவே இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். என்ன மாதிரி வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.